இப்போது முடிஞ்சாச்சு. நல்லா கெட்டியாக ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இப்போது ஏன்னா இது வந்து நம்ம ஒரு 2 நிமிஷம் ஆற விட்டு சாப்பிடும்போது என்னாகும், இன்னும் கொஞ்சம் நல்லா கெட்டியாகிடும். இப்போ நம்ம இதில் வந்து வறுத்த முந்திரி, திராட்சை இதெல்லாம் சேர்த்துடலாம். சூப்பராக இதில் சேர்த்துடலாம். வணக்கம், welcome to BanumathyGuru kitchen. இது பொங்கலில் வந்து ஃபஸ்ட்டு வந்து பாகு வெல்லம் வச்சு அது சூப்பரான ஒரு வெல்லம் அரிசி சேர்த்த ஒரு பால் எல்லாம் சேர்த்த ஒரு பொங்கல் டெலிஷியஸாக சூப்பராக பண்ணோம். இப்போ வந்து சர்க்கரையை வச்சு பாசுமதி ரைஸ் வச்சு ஒரு அருமையான ஒரு பொங்கல் பண்ண போகிறோம். பாருங்கள், நல்ல ஒரு இதில் வந்து பாசுமதி அரிசி வந்து இதில் வந்து 1 கப் அரிசி தான் எடுத்துகிட்ருக்கேன். ஏன்னா இதுவே உங்களுக்கு நல்லா 2 பேர் திருப்தியாக சாப்பிடக்கூடிய அளவுக்கு குவான்டிட்டி இருக்கும். அதனால் இந்த அரிசியை வந்து நம்ம இருக்கட்டும். இது 1 கப் அரிசிக்கு 4 கப் பால் எடுத்துக்கணும். கொஞ்சம் நல்லா க்ரீமியாக பால் ஏடு நல்லா க்ரீம் எடுத்துக்கணும். இது வந்து கண்டிப்பாக வேணும். குங்குமப்பூ இதுக்கு வந்து மஸ்ட்டு. குங்குமப்பூ பாருங்கள், இதில் ஒரு கொஞ்சம் கம்மியாக இந்த கப்பில் கம்மியாக தான் அரிசி எடுத்திருக்கேன். இதில் வந்து நல்லா ஃபுல்லாக ரொப்பின மாதிரி சர்க்கரை ஒரு 1னா 1.25 அளவுக்கு சுகர் எடுத்துகிட்ருக்கேன். இது கொஞ்சம் அளவு பெரிய கப்பு. அதுக்கப்புறமா முந்திரி, பாதாம், திராட்சை, நெய் இதெல்லாம் எடுத்துகிட்ருக்கோம். இது வந்து குங்குமப்பூ வந்து இது போட்டால் இது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாம். யார் வீட்டிலலாம் இது இருக்குது பாருங்கள், வெண்கல பானை சூப்பராக இருக்கும். இது பித்தளை பாத்திரம் கிடையாது, இது வெண்கலம். வெண்கலம் வந்து நல்ல ஒரு இது. அப்போல்லாம் எல்லாருமே வெண்கல பானையில் தான் சாதமெல்லாம் செய்வாங்க, பருப்பெல்லாம் வேக வைப்பாங்க. எங்கள் வீட்டில எல்லாம் இந்த வெண்கல பானையில் தான் பொங்கல் அன்னைக்கு பொங்குவோம். பொங்கலோ பொங்கல்னு பொங்குவோம் இதில். இப்போ வந்து இதில் தான் நான் வந்து செய்ய போகிறேன். இதுக்கு வந்து நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டவ் பற்ற வச்சிட்ருக்கேன். இதில் வந்து நல்லா பாருங்கள், 4 கப்பு அளவுக்கு, 1க்கு 4 கப் அளவுக்கு பால் எடுத்துகிட்ருக்கலாம். இதில் 4 கப் அளவுக்கு பால் எடுத்தாச்சு. கொஞ்சம் அதிகமாக போட்டாலும் தப்பில்லை. இந்த அளவுக்கு பால் இதை வந்து நல்லா காய வைக்கலாம். இதை காயட்டும். அதுக்குள்ளே வந்து என்ன பண்ணலாம், இந்த பாசுமதி அரிசியை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது வந்து நல்லா கொதித்த உடனே பால் நல்லா பொங்கி வர்ற டைமில் இந்த அரிசியை கழுவி நம்ம இதில் சேர்க்க போகிறோம். பால் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு, மேலே பொங்கி வரவே ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம இதில் அரிசியை போட்டுடலாம். நல்லா பால் பொங்கிடுச்சு.
வந்து இதில் அரிசியெல்லாம் போட்டு அப்படியே நல்லா கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா கிளறி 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 வேக வைக்கலாம். நல்லா குழைய குழைய வர்ற அளவுக்கு நம்ம வந்து இந்த அரிசியை வந்து நம்ம வேக வைக்க போகிறோம். ஒரு கப் அரிசியும் நல்லா கழுவி அதில் போட்டாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இது நல்லா இந்த அரிசி பாசுமதி அரிசின்றதுனால கொஞ்சம் சீக்கிரமாகவே வெந்துடும். இப்போ வந்து நம்ம கிளறி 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 நல்லா வேக வச்சிடலாம். எடுத்து பார்க்கலாம். இப்போ ஒரு 5 மினிட்ஸ்க்கு மேலே ஒரு 10 மினிட்ஸே ஆகிடுச்சு. இப்போ எவ்வளோ அளவுக்கு பாருங்க வெந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் குழைய குழைய வேகணும். இப்போது இந்த அரிசி வந்து வெந்திருக்கே தவிர இன்னும் கொஞ்சம் குழையணும். இன்னும் கொஞ்சம் நேரம் விட்டுடலாம். இப்போது இன்னும் கொஞ்சம் பால்லையே நல்லா குழைய குழைய வேகட்டும். இந்த கொஞ்சம் பாலில் இந்த குங்குமப்பூவை சேர்த்துடலாம். அப்போ தான் அது ஆட் பண்ணும்போது நல்லாயிருக்கும். குங்குமப்பூ இதில் சேர்த்தாச்சு. பாருங்கள், பாலோட கலரே உடனே எல்லோ இஷ்ஷாக சேஞ்ச் ஆகிட்டுருக்கு. இது நல்லா நல்லா வெந்துடுச்சு. இப்போ பாருங்கள், அரிசி வந்து பாசுமதி அரிசி வந்து நல்லா பாலெல்லாம் சுண்டிடுச்சு. இதுக்கு மேலே விட்டோம்னாக்கா பால்லையே வெந்ததுனால அடிப்பிடிச்சிரும். இப்போ நம்ம இதில் சுகர் வந்து இதில் சேர்த்துடலாம். இதில் வந்து சுகர் சேர்த்துடலாம். இப்போது சுகரையும் சேர்த்துட்டு இதில் வந்து நம்ம இந்த பால் ஏடு நல்லா எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா? நல்லா ஒரு திக்காக மேலே இருக்கிற பால் ஏடெல்லாம் நான் நல்லா சூப்பராக எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து இதில் சேர்த்துடலாம். சுகர் சேர்த்த உடனே இந்த பால் ஏடையும் இந்த பால் க்ரீம் இதையும் நம்ம சேர்த்துடலாம்.
ஏன்னா பாருங்க எவ்வளோ இது இந்த திக்கான பால் ஏடு சேர்த்தா இது வந்து சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. சுகரும் சேர்ந்து நல்லா கரையட்டும். இது நம்ம குங்குமப்பூ பாருங்க எப்படி கலர் சேஞ்ச் ஆகிட்டு இருக்கு குங்குமப்பூ சேர்த்த உடனே. இந்த குங்குமப்பூவையும் இதில் சேர்த்துடலாம். இந்த குங்குமம் சேர்த்ததுனால தான் இந்த அளவுக்கு கலர் வந்திருக்கு பாருங்கள், அருமையாக இருக்குது எல்லோயிஷாக. இப்போ இதில் கொஞ்சம் ஏலக்காய் பொடி சேர்த்துடலாம். ஏலக்காய் பொடி சேர்த்தாச்சு. இப்போது நம்ம கொஞ்சம் நெய் விட்டு முந்திரி திராட்சை இதெல்லாம் பொரிச்சிக்கலாம். இதில் கொஞ்சம் பாதாம், கொஞ்சம் முந்திரி, நம்ம இஷ்டம். நட்ஸ் எல்லாம் வந்து எந்த அளவுக்கு இது சேர்க்குறோமோ அது நம்மளுடைய இஷ்டம்தான். பாருங்க, கொஞ்சம் பாதாமும் சேர்த்துடலாம், கொஞ்சம் கிரேப்ஸ், இதெல்லாம் சேர்த்து நல்லா பொரியட்டும். நம்ம அது 90% முடிஞ்சிருச்சுன்னும் போது இது ரெடி பண்ணி எடுத்து வச்சிடலாம். ஒரு ஸ்பூன் நெய் வந்து நம்ம பொங்கலில் இப்போ சேர்த்துடலாம், நல்லாயிருக்கும். நெய்யை சேர்க்க சேர்க்க பொங்கல் சூப்பராக இருக்கும் பாருங்கள். அப்படியே பாருங்கள், ரிச்சாக பார்த்தாலே எவ்வளோ நல்லா தெரியுது. இது வந்து நல்லா கொஞ்சம் பாலும் பாசுமதி அரிசி எல்லாம் சேர்ந்ததுனால இப்போ செய்யும்போது கொஞ்சம் இந்த மாதிரி இருந்தால் கூட ஒரு 2 நிமிஷம் விடும்போது நல்ல சூப்பரான ஒரு கொஞ்சம் திக்னஸ்ஸாக தெரியும். கண்டிப்பாக பாசுமதி அரிசிலையும் நீங்கள் வந்து செஞ்சு பாருங்கள், அவ்வளோ நல்லாயிருக்கும்.
அருமையான ஒரு பாசுமதி அரிசி பொங்கல் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா குங்குமப்பூ, பாசுமதி அரிசி, பால், நல்ல திக்கான ஒரு பால், பால் ஏடு நல்லா அருமையாக இருக்குது பார்க்குறதுக்கே கலர். இதெல்லாம் சேர்த்து செய்யும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும்.
இப்போது முடிஞ்சாச்சு. நல்லா கெட்டியாக ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள் இப்போது. ஏன்னா இது வந்து நம்ம ஒரு 2 நிமிஷம் ஆற விட்டு சாப்பிடும்போது என்னாகும், இன்னும் கொஞ்சம் நல்லா கெட்டியாகிடும். இப்போ நம்ம இதில் வந்து வறுத்த முந்திரி திராட்சை இதெல்லாம் சேர்த்துடலாம். சூப்பராக இதில் சேர்த்துடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த முந்திரி திராட்சை இதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா இதை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நம்ம எப்படி சர்விங் பவுல் சர்வ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. பாருங்க, இதில் அருமையான ஒரு பாசுமதி சர்க்கரை பொங்கல் அருமையாக ரெடியாக இருக்குது பாருங்கள். எவ்வளோ நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கே ஆசையாக இருக்கிற மாதிரி அவ்வளோ நல்லாயிருக்கு. நம்ம வந்து நம்மளுடைய விருப்பம் வீட்டில் வந்து அன்றைக்கி ஒரு 4-5 நாள் வீட்டில் எல்லாருமே வீட்டிலையே தான் இருப்பாங்க. அதனால் நம்ம வந்து வெரைட்டியாக நம்ம இந்த மாதிரி பண்ணி கொடுக்கலாம். சர்க்கரை பொங்கல் பாசிப்பருப்பு சேர்த்து அன்றைக்கி செய்கிறது விசேஷம்தான். ஆனால் இது இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது பாருங்கள், அருமையான ஒரு எவ்வளோ நல்லா இருக்குது இது பார்க்குறதுக்கே பாருங்கள். கொஞ்சம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாசுமதி ரைஸில் செஞ்ச சர்க்கரை பொங்கல். கண்டிப்பாக இதை நீங்கள் செஞ்சு அந்த 4-5 நாளுக்குள்ளே ஒரு நாளைக்கு இந்த வெரைட்டியும் நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணால் தான் ஆன் ஆப்ஷன் வரும். அதை ப்ரெஸ் பண்ணால் தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். நோட்டிஃபிகேஷனில் யாருக்கும் சரியாக வர்ற மாதிரி தெரியல. கண்டிப்பாக வந்ததுன்னா மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இன்னும் 2-3 வெரைட்டி வந்து ரிச் வெரைட்டிஸ் நான் வந்து அப்லோட் பண்ண போகிறேன். ஏன்னா இது வந்து ஒரு மாட்டு பொங்கல் அன்னைக்கு, இப்போ பொங்கல் அன்னைக்கு, போகி அன்னைக்கு, நெக்ஸ்ட் எல்லா நாளும் வெரைட்டியாக நம்ம வந்து பொங்கல் செஞ்சு சாப்பிட்லாம். Thanks for வாட்சிங்.